யாப்போசை தரும் பாவோசை. ஓசை வந்து நான்கு வகைப்படும். செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. செப்பலோசைங்கிறது இருவர் உரையாடுவது போன்ற ஓசை. வெண்பாவுக்குரிய ஓசை செப்பலோசை. ப்ளஸ் அறம் தரும் குறளுக்கும் நாலடியாருக்கும் உரிய ஓசை எதுன்னு கேட்டாலும் செப்பலோசை தான். அகவலோசை ஒருவர் பேசுவது போன்ற, அதாவது சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை தான் அகவலோசை. இது வந்து ஆசிரியப்பாவிற்கு உரிய ஓசை. ஆசிரியப்பாவிற்கு இன்னொரு பேர் அகவற்பா. அகவற்பா அல்லது ஆசிரியப்பாவிற்கு உரிய ஓசை அகவலோசை. இது வேறு எந்தெந்த நூல்களுக்கு உரிய ஓசை என்று பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை, இந்த மூன்றுக்கும் உரிய ஓசை வந்து அகவலோசை. நெக்ஸ்ட்டு துள்ளலோசை. கன்று துள்ளினார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை தான் துள்ளலோசை. அதாவது தாழ்ந்து உயர்ந்து வருவது. நெக்ஸ்ட்டு வந்து தூங்கலோசை. சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும் ஓசை, தாழ்ந்தே வருவது தான் தூங்கலோசை. இதெல்லாம் சொன்னது யார் அப்படின்னா புலவர் குழந்தை அவருடைய யாப்பதிகாரத்தில் வந்து சொல்லியிருக்காரு. ஓசை நான்கு: செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை. செப்பலோசை வந்து வெண்பாவிற்குரியது, அகவலோசை ஆசிரியப்பா அல்லது அகவற்பாவிற்குரியது, துள்ளலோசை கலிப்பாவிற்குரியது, தூங்கலோசை வஞ்சிப்பாவிற்கு உரியது. புலவர் குழந்தை யாப்பதிகாரத்தில் சொல்லியிருக்காரு.